உன்னோட என் பேஸ்டா rowdy baby. Rowdy baby. Rowdy baby. Rowdy baby. Rowdy baby. மூணாவது மாமியார் மூடிக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. அப்பு பிரியாவின் மூன்றாவது மாமியார் கூட்டிட்டு ஓடி போயிட்டா. அச்சச்சோ, ஏன்? ஐயையோ, ஏன்? ஊருக்குள்ள தீயான ஐயோ, என் மனசுக்குள்ள நோயா வந்தான் ஐயையோ, ஏன்? என் பாசத்தில் நானும் கொல்லை கூட குத்தமில்லை, நீ சொன்னா சாகும் இந்த புள்ள ஐயையோ, நீ சொன்னா சாகும் இந்த புள்ள ஐயையோ, உசுருக்குள்ள தீய வச்சான் ஐயையோ, என் மனசுக்குள்ள நோய தச்சான் ஐயையோ, சண்டாளி உன் பாசத்தால நானும் சுண்டலியான புள்ள. நீ கொன்னா கூட குத்தமில்ல, நீ சொன்னா சாகும் இந்த புள்ள. ஒரு பாட்டே வந்துருச்சு. செல்வா பாய் ஓகே. அப்போ நாலாவது மாமியார் ட்ரை பண்ணிட்டு ஓகேவா? தெரியலையே, அப்புன்னு சொல்லவே இல்லையே. அப்பு அப்படியா? அப்பு பதிலே சொல்லவே இல்லை. என்ன பண்ணி தொலைச்ச? என்ன பண்ணி தொலைச்ச? நெஞ்சுக்குள்ள ராட்டினங்கள் சுத்துறதே. உங்க அக்கா எனக்கு வெக்க வெக்கமா வருது. இந்த கொசு வேற கத்திக்கிட்டே இருக்கு. நானா? நான் கொசா? டுக்கா. To, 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 டுக்கா, டுக்கா. மிச்சிக்கா, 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 மிச்சிக்கா.
என்ன சொன்னீங்களா? கொசு சுத்திட்டே இருக்குன்னு. முச்சுக்கா முச்சுக்கா முச்சுக்கா. கா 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 கா. என் மனம் போகுதே மோகத்திலே. மேகத்திலே. மூக்குத்தி முத்தழகு, பொட்டு வச்ச பல்லழகு. மணி கண்ணழகு, வச்ச தேரழகு. என் வீட்டு வழி தெரியுமா? தெரிஞ்சா இன்னும் சொல்லவேனா அக்கா? ஒரு தடவை மியாவ் மியாவ் சொல்லி பாருங்க. Meow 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 meow. நிறைய தடவை சொல்லிட்டேன். Meow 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 meow. சொல்லுங்க பூ. என்ன வீடியோஸ்லாம் போடுறீங்களா? ஒரு மணி அடித்தால் அன்பே உன் ஞாபகம், கண்ணே உன் ஞாபகம். அடுத்தது அடுத்து என்ன வரும்? பனி போல் அன்பே உன் தரிசனம்.